தூரப்பார்வை, தூரம் இருக்கிறது வந்து மங்கலாக தெரியுது, வந்து மயோப்பியா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நம்ம லிவருக்கு வந்து ஏற்பட்டுச்சுன்னா நம்ம கண்களில் தெரியும், நெகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. கண்ணில் வந்து பொற விழுதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அவங்களுக்கு வந்து கிட்ட இருக்கிற படிக்க முடியாது, பேப்பரை படிக்க முடியாது. இந்த கண்ணொளி தைலம் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டயபெட்டிக் ரெட்டினோபதிக்கு ஒரு நல்ல ஒரு மெடிசனாக வந்து வேலை செய்யுது.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
உங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட சச்சின் சார் இருக்கார். அவர்கிட்ட இன்றைக்கி ஒரு முக்கியமான கண்டென்ட்டை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
சார் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாகட்டும் பெரியவங்க ஓகே, அது வந்துட்டு அவங்க டயாபெட்டிக் அந்த மாதிரி. இப்போ குழந்தைங்கள்ல இருந்துட்டு வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த கண்ணாடி ப்ராப்ளம், அப்புறம் கண்ணில் வந்து கேட்ராக்ட்ன்றாங்க, அப்புறம் கண் எரிச்சல், இந்த மாதிரி கண் ட்ரைனஸ் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் வரதுக்கான ரீசன் என்ன சார்?
இப்போ வந்து கரண்ட் சினாரியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து கண் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க.
ம் ம்
சில குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் வந்து சன் கிளாஸ் இது கிளாஸஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க, பவர் கிளாஸஸ் யூஸ் பண்ணுறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா சன் கிளாஸஸ் தான் அதிகமாக பயன்படுத்தி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த பவர் ரிலேட்டட் கிளாஸஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
அது தூரப்பார்வை, தூரம் இருக்கிறது வந்து மங்கலாக தெரியுது, வந்து மயோப்பியா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சிஸ்டம் யூசேஜ் அதிகமாகிடுச்சு.
ம் ம் ம்
அதே போல் கண்களை யாரும் வந்து பராமரிக்கலை.
நிச்சயமா.
கண்களை பராமரிக்கிறதுல இன்னொன்று குறிப்பாக வந்து லைஃப் ஸ்டைல் டிசார்டர்.
ம்
எதை எடுத்தாலும் இன்றைக்கி வந்து நிறைய எயில்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் ஸ்டைல் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா உண்மையான காரணம் அதுதான், அடிப்படை காரணம்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தூங்குற நேரம் குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி நிறைய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ், டிவி, முதல்லாம் வந்து டிவி அதிகமாக பார்க்குறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் யூசேஜ் இருக்குது. இன்றைக்கி அவங்க தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆன்லைன் யூசேஜ், ஆன்லைன் கிளாஸஸ் வந்து இருக்குது. அதனால் மொபைலோ டேபோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது அது ஒன்று. இது வந்து ஒரு சிஸ்டமாக ஸ்க்ரீன் டைம் வந்து ப்ராப்பராக வந்து மேனேஜ் பண்ணணும். யாரும் வந்து எட்டு மணிக்கு மேலே வந்து கிளாஸஸ் வந்து எடுக்கிறது கிடையாது. ஈவன் பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் சில ஸ்பெஷலைஸ் கோர்சஸ் பண்ணுறவங்க தவிர.
ம்
ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஸ்க்ரீன் டைம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொன்று ஊட்டச்சத்து குறைபாடு. நிறைய இன்றைக்கி சாப்பிட்றாங்க, ஆனால் அவங்களுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் அதில் இருக்கிற மாதிரி சாப்பிட்றாங்களா? இல்லை, எல்லாமே பேக்கெட்டில் அடித்த ஃபுட்ஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி இது லிவர் சார்ந்த பிரச்சனைகள் வந்து செரிமான பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. அப்போ லிவரோட பஞ்சபூத தியரியில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லிவரோட ஓப்பனிங் பாயிண்ட் ஐஸ் தான் சொல்கிறாங்க. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நம்ம லிவருக்கு வந்து ஏற்பட்டுச்சுன்னா நம்ம கண்களை தெரியும், நெகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஃபார் எக்ஸாம்பிள் மஞ்சக்காமாலை வந்துச்சுன்னா கண்ணை பார்த்தாவே சொல்லுவாங்க, நெகத்தை பார்த்தா சொல்லுவாங்க. அதுமாதிரி யூரின் சாம்பிள் வந்து எடுக்கும்போது சொல்லலாம். இது பிளட் இருக்கிற பிலிரூபின் லெவல் வந்து எலவேட்டடாக இருந்தாலும் அது லிவர் வந்து ஸ்லக்கிஷ் லிவராக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது இன்டர்னல் சமாச்சாரம். இது எக்ஸ்டர்னலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஸ்க்ரீன் டைம்.
அடுத்து சத்து குறைபாடு, போதிய அளவுக்கு ரெஸ்ட் கொடுக்காம இருக்குது, எக்ஸசைஸ் வந்து கிடையாது, கண்ணு சிமெண்ட் நேரம் வந்து குறையுது.
இந்த டயாபெட்டிக் இருக்கிறவங்க கூட கண்
ஆ டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதினு ஒரு கண்டிஷன், நரம்புகளில் வந்து பாதிப்பு, செல் டேமேஜ் ஆகிறதுனால டீஜெனரேஷன் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக காணப்படுது. நாற்பது வயதுக்கு மேலே கேட்ராக்ட் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வந்து க கண்ணில் வந்து புற உழுதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அவங்களுக்கு வந்து கிட்ட இருக்கிற படிக்க முடியாது, பேப்பரை படிக்க முடியாது, அவங்க கிட்ட இருக்க பொருள்லாம் வந்து மங்களா தெ மங்களா தெரியும். ஸோ சில பேர் வந்து ரெண்டுமே இருக்கும், பைஃபோக்கல்னு சொல்லுவாங்க. ஸோ தூர பார்வையும் இருக்கும், கிட்ட பார்வையும் வந்து இருக்கும். அதை தூர இருக்க பொருள் வந்து சரியாக தெரியாது, ஒரு பஸ்ஸில் இருக்க போர்டை வந்து படிக்க முடியாது. அதே மாதிரி ஒரு வீட்டில் இருக்க நியூஸ் பேப்பரோ இல்லை அவங்களோட அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பேப்பர்ஸோ பேப்பர் இருக்கோ அவங்களால பண்ண முடியாத ஒரு கஷ்டம் ஏற்படும். ஸோ இதுக்கு வந்து குறிப்பாக வந்து ஐ ஸ்ட்ரெயின் தான் வந்து காரணம். ஸோ இதுக்கு நம்ம மருத்துவ குழு இது எல்லாத்துக்கும் சேர்ந்து வந்து இரண்டு ட்ராப்ஸை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஒரு ட்ராப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேத்ராஞ்சல், இன்னொரு ட்ராப்ஸ் கண்ணொளி தைலம்.
ம் ம் ஓ
ரெண்டு ட்ராப்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த கண்ணொளி தைலம் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டயபெட்டிக் ரெட்டினோபதிக்கு ஒரு நல்ல ஒரு மெடிசனாக வந்து வேலை செய்யுது. அதே போல் குளுக்கோமான்னு சொல்லக்கூடிய கண்ணில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் இது வந்து நல்லா கிளியர் பண்ணுது. அதே மாதிரி கண்ணில் ஏதேனும் வந்து தொற்றுகள் இருக்குது, கன்ஜர்வேட்டிஸ், பெல்ஃபெரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொற்றுகள் இருக்குது அப்படின்னாலும் அதை வந்து சரி செய்யுது. அப்போ இந்த நேத்ராஞ்சல் என்ன பண்ணால் இந்த ஐ ட்ராப்ஸோட இது சப்போர்ட்டிவ் ட்ரக்காக கொடுக்குறோம். கேட்ராக்ட் வந்து எளிதில் வந்து கரைக்கக்கூடியது. அதே மாதிரி வாட்ரி ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து பல்வேறு காரணங்கள், கன்ஜர்வேட்டிஸ், பெல்ஃபெரைட்டிஸ், டை, இந்த மாதிரியான பாக்டீரியா போல இந்த விரை நுண்ணுயிர்ச்சங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, கிருமினால் இருக்கக்கூடிய அந்த தொற்றுகள்னு சொல்லலாம். அந்த பாதிப்பு வந்து இந்த நேத்ராஞ்சல் ட்ராப்ஸ் வந்து கிளியர் செய்யுது. ஸோ மேக்ஸிமம் நம்ம இந்த ரெண்டு ட்ராப்ஸுமே பரிந்துரை செய்யும் போது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து புவர் விஷன் வந்து கிளியர் ஆகுது, பிளரி விஷன் கிளியர் ஆகுது, டயபெட்டிக் ரெட்டினோபதி வந்து ரிவர்ஸ் ஆகுது. மருத்துவரோட ஆலோசனைப்படி அவர் சரியான மருந்துகள் வந்து எடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இதில் நல்ல ஒரு தீர்வு வந்து கிடைக்குது. இது வந்து சில பேருக்கு வந்து minus point five, minus point seven five இருக்குங்க. ஐ ரொட்டேஷன் எக்ஸசைஸ்ன்னு சொல்லி தெரியும். நல்ல ஒரு யோகா மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா திராட்டகான்னு சொல்லி ஒரு மெத்தட் இருக்குது. இதில் கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும், ஐ சைட்டும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யும் பொழுது இந்த ட்ராப்ஸ் வந்து பயன்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷன் வந்து கிடைக்கும்.
ஓகே சார், இப்போ அந்த கண்ணில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணுமா, இல்லை யார் வேணாலும் யூஸ் பண்ணலாமா?
சார் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குப்பைமேனி, தும்பை, இந்த மாதிரியான பொருட்களை வந்து யூஸ் யூஸ் பண்ணி மூலிகைகள் யூஸ் பண்ணி, கரிசாலை, பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம்.
மூலிகைகள்.
படிகாரம் படிகாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணில் இருக்கக்கூடிய தூசிகளை வந்து கழுவக்கூடியது. இந்த கண் வந்து எரிச்சல் இருக்கும். நிறைய பேருக்கு ட்ரை ஐஸ் சிஸ்டம் அதிகமாக யூஸ் பண்ணால், ஸ்க்ரீன் டைம் அதிகமாக யூஸ் பண்ணால ட்ரை ஐஸ் வந்து கிரியேட் ஆகுது. இதில் வந்து இந்த தும்பை மற்றும் இளநீர், இந்த மாதிரியான பொருட்களை வந்து சேர்த்து இதை வந்து தயாரிச்சதுனால கண்ணுக்கு வந்து குளிர்ச்சி அளிக்கும், கண்ணு வந்து நரம்புகளுக்கு வந்து வலு சேர்க்கும், ரத்த ஓட்டத்தை வந்து சீர்படுத்தும். அதே மாதிரி கண்ணில் வந்து இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான பல்வேறு மூலிகைகள் போட்டு செஞ்சதுனால இது ஜென்ரலாக வந்து ஐ கேர் பண்ணுன்றவங்க மட்டும் நம்ம வந்து இது கண்ணொளி தைலத்தை யூஸ் பண்ணலாம். அதோடு சேர்த்து எனக்கு அதிகமாக நான் டஸ்ட்டில் வந்து போகிறேன், எனக்கு அடிக்கடிக்கு வந்து கண் உறுத்தல் வந்து ஏற்படுது, நான் இருக்கக்கூடிய ஒர்க் பண்ணக்கூடிய அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப பொல்யூட்டடாக இருக்குது அப்படின்றவங்க இந்த நேத்ராஞ்சலி யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே யூஸ் பண்ணலாம் ஜென்ரலாக. பட் இது தொடர்ந்து வந்து மருத்துவரின் ஆலோசனைப்படி சரியான அளவில் வந்து நம்ம அவங்க சொல்லக்கூடிய சரியான நேரத்தில் வந்து எடுத்துக்கும் போது இந்த சொல்லக்கூடிய அனைத்து கண் சார்ந்த பிரச்சனைகளும் இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும்.
Super sir, super. So கண்ணுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. கண்ணில் வந்து பவர் போயிடுச்சுனாலோ இல்லை கண்ணில் கண்ணுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துச்சுனாவோ அது ரொம்ப கஷ்டம் வாழ்கிறதே. ஸோ அதனால் கண்ணை வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்குங்க. கண்ணில் ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு இருந்துச்சுன்னா கீழே டிஸ்பிளேல நம்பர் ஓட்டிட்டு அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த ரெண்டு தைலம் இருக்குது, ரெண்டு ட்ராப்ஸ் இருக்குது, அந்த ட்ராப்ஸை நீங்கள் வந்து வாங்கி அதுவும் சாரோடைய ஆலோசனைப்படி நீங்கள் வந்து எப்படி பயன்படுத்துறதுங்கிறத நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ரொம்ப நன்றி சார், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் சொன்ன விஷயங்கள்.
நல்லது, மகிழ்ச்சி.
Thank you sir. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குற அது வரைக்கும் பாஷா, நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.